எங்க? ஆஹா மச்சான் அப்படிதான் மச்சான், 100 வாட்டி சவுண்ட் விடுங்க பார்க்கலாம். நல்லா இருந்தாலும் இது வந்து எனக்கு மன நிறைவா இல்லை மச்சான். மச்சான்
யாரு கூட்டத்தை
சொல்லு அத்தை மகளே, என் மாமா மகளே,
ஆமா தலைவா இங்கேயும் வந்துட்டீங்களா தலைவா?
சொல்லு மாமா மகளே.
இருக்கு மச்சான். ஆமா உங்களை பார்த்தாச்சு. இந்த ஊர்ல உள்ள மச்சான் எல்லாம் பார்க்கணுமா இல்லையா?
ஆமா,
எங்களுக்கு இவ்வளவு லைட்டை கட்டி வச்சுட்டு அவங்களை இருட்டுல உட்கார வச்சிருக்காங்களே, எதுக்கு தெரியுமா?
எதுக்குமா?
ஏன்னா அவங்க மனசுலாம் வெள்ளை, அதுல இருந்து அப்படியே 1000 வாட்ஸ் பல்பே எரியும், அதனாலதான்.
ஆஹா,
கரெக்டா? எப்படி
எக்ஸ்கியூஸ் மீ, அந்த குரங்கு பொம்மை என்ன விலை?
அது நீ தம்பி கண்ணாடியா பாரு. சரி மச்சான், கைத்தட்டல் சவுண்டு பத்தல மச்சான்.
சொல்லுங்க.
நம்ம ஒரு போட்டி மாதிரியே வச்சுக்குவோம்.
பத்தலையா? போட்டி வச்சிருவோம்.
ஆமா, என்ன போட்டி தெரியுமா? இங்க வந்து நாங்க ஆட சொல்ல மாட்டோம், ஓட சொல்ல மாட்டோம், குதிக்க சொல்ல மாட்டோம், தாவ சொல்ல மாட்டோம், எதுவுமே கிடையாது. கை தட்டுற போட்டி தான். என்னடா அது கை தட்டுறதுல என்ன போட்டி அப்படின்னா, என்ன மச்சான் அக்காலாம் சொன்னீங்கல்ல எனக்கு கோவம் வந்துரும் சொல்லிட்டேன். அத்தாச்சின்னு சொல்லுங்க, அப்பதானே திரும்பி பார்ப்பேன். ஆமா, அக்காலாம் என் காதுல விழுகாது. எங்க அத்தாச்சி நாளைக்கு மாமா I love you, அதேதான்
I love you.
எடுத்து எடுத்து கொடுக்கிறாப்ல அவர், எடுத்து கொடுக்கிறாப்ல உங்களுக்கு.
எனக்கு வெக்கமே வராது. இவர் அங்கேயும் வந்துட்டாரு, இளைய கணத்துக்கும் வந்துட்டாரு, இங்கேயும் வந்து கொலை பண்றாரு.
ஆமா ஆமா, நீங்க பேசுங்க.
ஆமா, போட்டி என்ன போட்டி அப்படின்னா, உங்க ஆண் சிங்கங்களை கைத்தட்ட சொல்லுங்க.
ஆமா, இளைஞர் எழுச்சி பேரவை.
ஏய் இருடா இருடா, வர ஃபர்ஸ்ட் சிப்ப போடுறான். டேய் சிப்ப போடு, இங்க ஏன்டா அப்படியே?
இருட்டுல எப்படி உனக்கு கண்ணு இவ்வளவு பளிச்சுன்னு தெரியுது?
அதெல்லாம் எனக்கு அப்படி அதெல்லாம் கரெக்டா தெரியும். எங்க பெண் சிங்கங்களை நான் கைத்தட்ட சொல்றேன். சும்மா இருங்க
சரி சரி சரி.
இருங்க, இந்த போட்டியே தயாரா வரல. அடாடாடா, எவ்வளவு ஒரு உஷாரா இருக்கீங்க இந்த ஊர் மக்கள்லாம். ஆமா, எங்க இந்த சவுண்ட் அதிகமா வருதோ, ஆண்கள்ட்ட இருந்து வருதா பெண்கள்ட்ட இருந்து வருதான்னு பார்க்கணும். யாருக்கிட்ட இந்த சவுண்ட் அதிகமா வருதோ போறப்ப நான் வந்து ஏதாவது ஒரு அன்பளிப்பு கொடுத்துட்டு போவேன்.
பாருங்க, உங்க மனசுக்குள்ள மரண பீதி இருக்கிறது என் கண்ணுக்கு கண்ணாடி மாதிரி அப்படியே தெரியுது.
இது இந்த இடத்துல தேவையே இல்லையே. என்ன மச்சான்? அட போங்க மச்சான். ஆமா ஆரம்பிச்சு.
எல்லாரையும் மச்சான் மச்சான் சொன்னா இந்த உண்மையான மச்சானுக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமா இருக்குமா?
மன்னிப்பு கேட்கல, வெட்டி போட்டுருவேன்.
யார் அவன் புடிச்சு அந்த புழு பூச்சி அடக்குங்கடா ஃபர்ஸ்ட்.
இருமா, அத்தை புள்ள பேசுறதுல கொஞ்சம் பேச விடா.
ஆமா இருயா. ஆமா ஆரம்பிச்சிடலாமா? உனக்காக காத்திருந்தேன் வெகு நேரம்தான், நான் தூங்கி ஆனதையா பல காலம்தான். உனக்காக காத்திருந்தேன் வெகு நேரம்தான், நான் தூங்கி ஆனதையா பல காலம்தான். அத்த மக மாம முறை சேரத்தான், புத்தவுக ஆசையெல்லாம் நிறைவேறத்தான். என் உடல உசுருமா ஒட்டி கொண்ட மாமனே, நீ தட்டி கழிச்சாலும் நீ எனக்கு ராமனே, என் உடல உசுருமா ஒட்டி கொண்ட மாமனே. நீ தட்டி கழிச்சாலும் நீ எனக்கு ராமனே. பாரு சித்திர மாசத்தில் முத்தந்த பாது சித்திர போகதான். எப்பத்தான் வருவீங்க, எப்பத்தான் வருவீங்க, உள்ளம் ஏங்குது. அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. எப்பத்தான் வருவீங்க, உள்ளம் ஏங்குது. அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. ஆடுங்க மச்சான், ஆடுங்க மச்சான், என்ன மச்சான் வரவா? நன்றி மச்சான். நூறாண்டு காலம் நம்ம குலம் வாழணும், என்னாத ராசா நீங்க இணையாளணும். நூறாண்டு காலம் நம்ம குலம் வாழணும், என்னாத ராசா நீங்க இணையாளணும். வள்ளுவனின் வாசகிய போல் வாழணும், வாழ்க்கையில நீ நல்ல துணையாகணும். நான் கட்டிக்க வேணுமையா உன்னதான் புருஷனா, நீ இருக்கும் இடமெல்லாம் எனக்கு அரசனா. நான் கட்டிக்க வேணுமையா உன்னதான் புருஷனா, நீ இருக்கும் இடமெல்லாம் எனக்கு அரசனா. உன்னை நினைச்சு நினைச்சு மஞ்சளை குளிச்சு மஞ்சத்தில் வாடுறேன். எப்பத்தான் வருவீங்க, எப்பத்தான் வருவீங்க, உள்ளம் ஏங்குது. அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு சல உன் மேலதானே சமைச்சேனே. ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு சல உன் மேலதானே சமைச்சேனே. இந்த அழகு சல உன் மேலதானே சமைச்சேனே. இந்த அழகு சல உன் மேலதான் நேசம் வச்சேனே.